வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது புகழாகும். விராலிமலை இறைவனுடைய பண்ணாகும். தானந்த தந்தனத்த தனனதன ஆனந்த தந்தனத்த தனனதன ஆனந்த தந்தனத்த தனனதன தனதான. வாருங்கள் உங்களுக்கு குளமோகமதை யாருங்கள் என்றுரைத்திடம் நாடிவலம் வாரும் குணம் படைத்த பொய்யாசை குண விலை மாத மார்பென்ற கொங்கையில் கரமேவி பல நேரம் பிசைந்ததற்குள நேரம் வர மாறன் சுகங்களுற்றுறவாடிவிட அலை மோதி நேரும் கடன் படைத்தொரு வீடு மனை வாழ்வும் குழந்தை கட்டிகள் பேர் புகழும் நீள் கொண்டு என்றுதிக்க மனோலயமும் மிகவாயின் நேரங்கள் கண்டு மெச்சுமை ஞான புகழ் பாடம் கழிந்து எற்றி எல்லாருமுடன் நீயும் தினம் படிக்க சதா உனையும் மறவேனே முருகா நீயும் தினம் படிக்க சதா உனையும் மறவேனே. சீரங்க நம்பர் மற்றுள்ள தேவர் சுர நேர் வந்து தங்களுக்கருள் தாருமென சீர்கொண்டு தண்டனிட்டுணை நாடி வர விரைவாக சேரும் கணம் படைத்தொரு சூரனினும் வாழும் பெரும் பதித்தர நாடியணி சேருங்களந்தனில் சமராடி பகை வெலும் போருள் பாரங்களைந்துள்ள சுரசீரைகள் மீளும் குழந்தை சுப்பிரமண தீபமணி பாரங்கள் என்றுயர் பிடித்தீரெனவும் முறையோடின் பாரங்களைந்துள்ள சுர சிறைகள் மீளும் குழந்தை சுப்ர தேவமணி பாரங்களின் துயர் பிணித்தீரெனவும் முறையோடின் பாதங்கள் நம்பிய புவினேயரனை ஓரும் சிறந்திட பெரிதான அருள் பாசங்கள் தந்துதித்த விராலிமலை பெருமாளே பாசங்கள் தந்துதித்த விராலிமலை பெருமாளே முருகா முன்வா.